நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்று 12/8/2025 விடியற் காலையில் எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோவை எடுத்தது நம்ம டீம் தான். இந்த வீடியோவில் முதல் ஆளாக சண்முக விலாசம் வாயில் வழியாக தரிசனத்திற்கு உள்ளே போகிறது நடிகர் சிவா அவர்கள். 4:30 மணிக்கெல்லாம் அந்த வீடியோ நம்ம கைக்கு கிடச்சிட்டு, சரி அவர் சாமி கும்பிட வந்திருக்காரு, அப்போ இதை நம்ம பிரச்சனையாக்க வேண்டாம் அப்படின்னு அந்த வீடியோ கொஞ்சம் தாமதமாக போஸ்ட் பண்ணுறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விஐபி தரிசனம் எதுவும் இல்லை, கிடையாது அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. இவர் எப்படி, எந்த அனுமதியோட, யார் மூலமாக முதல் ஆளாக அடைக்கப்பட்ட சண்முக விலாசம் வாயில் வழியா உள்ள தரிசனத்திற்கு போறாரு? அட என்னப்பா எல்லா கோயிலையும் நடிகர்கள் வந்தால் இதானே நடந்துட்டு இருக்குது காலங்காலமா அப்படின்னு நீங்க பதில் சொன்னீங்க அப்படின்னா தவறு உங்ககிட்ட இருக்குது. சாமி முன்னாடி எல்லாரும் சமம் அப்படிங்கிறப்போ ஒரு நடிகருக்கு திறக்கிற சண்முக விலாசம் கதவு ஏன் கால்கடுக்க நிக்கிற பக்தர்களுக்கு திறக்காதா? பழைய மாதிரி இதே சண்முக விலாசம் வாசல் வழியா எல்லா பக்தர்களும் சமமா போய் எளிமையா தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். ஒரு நடிகருக்கு திறந்த சண்முக விலாசம் வாயில் ஏன் எங்களை மாதிரி சாதாரண பக்தர்களுக்கு திறக்காதா? இல்லை நடிகர்கள் வந்தா அவங்கள குறுக்கு வழியில விடணும் அப்படிங்கிறது எதுவும் கவர்மெண்ட் ஜீவோ எதுவும் இருக்குதா? எங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண பக்தரும் நடிகரும் ஒன்று தான். எங்களுக்கு கிடைக்காத எந்த சலுகையை குறுக்கு வழியில எங்க கோவிலில் யார் எடுத்தாலும் அவங்கள நாங்கள் கேள்வி கேட்க தான் செய்வோம். கோவிலுக்குள்ள செல்போன் பயன்படுத்தக்கூடாது. போன வாரம் தான் ஒரு சீரியல் நடிகை ஒருத்தங்க செல்போன் யூஸ் பண்ணி போட்டோ எடுத்து அது பெரிய பிரச்சனையாச்சு. இவர் எப்படி சண்முக விலாசம் மண்டபத்துக்கு உள்ள நின்று அர்ச்சகர் கூடயும் செக்யூரிட்டி கூடயும் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு? இதுக்கு மட்டும் ஸ்பெஷல் பெர்மிஷனா? இல்ல இதுக்கும் சினிமா நடிகரா இருக்கணுமா? இல்ல அகில உலக சூப்பர் ஸ்டாரா இருக்கணுமா? நாளைக்கே நான் வந்து சண்முக விலாஸ் மண்டபத்துல நின்று ஒரு செல்ஃபி எடுத்தா என்ன விட்டுருவாங்களா செல்ஃபி எடுக்கிறதுக்கு இந்த நிர்வாகம்? இன்னைக்கு நடிகர் சிவா சாமி தரிசனத்திற்கு உள்ள போன சண்முக விலாசம் வாசல் வழியா எல்லா பக்தர்களும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படணும். அதுதான் எங்களோட நோக்கம். அது வரைக்கும் நாங்க போராடிட்டே இருப்போம். அது வரைக்கும் அந்த சலுகையை யார் எடுத்தாலும் அவங்கள நாங்க தயங்காம கேள்வி கேட்போம்.